வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் டயட் ஃபுட்லாம் கொடுத்தா என்னால் சாப்பிடவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் தோசை தான். ரெண்டு தோசை ஊற்றினோமா, சப்பாத்தி மாதிரி சுட்டோமா, இல்லையா ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்ருக்கீங்களா? ஸோ அவங்களுக்காகவே சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். kollu dosa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசி, அரை கப் வெள்ளை உளுந்து, அரை கருப்பு உளுந்து எது வேணாலும் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஸோ அது நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா காலையில் நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னா மிக்சர் ஜார் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இப்போ நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கொள்ளையில் வந்து சில கல்லெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, இந்த கல்லெல்லாம் இல்லாமல். ஸோ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கொள்ளு மாவு வந்து நல்லா பொங்கி வரும். ஸோ அதனால் உப்பு வந்து இப்போ போட வேண்டாம். நம்ம அந்த ப்ராசஸிங் டைம் இருக்குல்லையே, புளிக்கிற டைம், அது முடிகிற வரைக்கும் நீங்கள் உப்பு போடாதீங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப பொங்கி ஒரு மாதிரி புளிச்ச வாடை அடிக்கும். ஸோ அதனால் உப்பு போடாமல் வச்சுட்டு ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பொங்கி இருக்குது. இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. தோசை மாவு பதம், இட்லி எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக தோசை சாப்பிட்ற மாதிரி தான். நம்ம டயட் சாப்பாடை சாப்பிட்ட மாதிரியும் ஆகிடுச்சு, நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்ட மாதிரியும் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Very simple. இதே மாதிரி நான் ராகி தோசை எப்படி செய்கிறதுங்கிறதும் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான். ஸோ நார்மலாக எப்போவும் ஒயிட் தோசையே சாப்பிட்றோம், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி kollu dosa, ragi தோசைலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா தோசை மாப்பத்துக்கு கலந்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து ஆனியன், கேரட் இல்லை பொடி, அப்புறம் நல்ல காரம் பொடி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அதோட வீடியோவுமே நான் போட்டிருக்கேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியெல்லாம் தூவி சாப்பிட்டிங்கன்னா அப்படின்னாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து கொள்ளு இட்லி செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால தோசை மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. நீங்கள் தோசை தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க.
ஸோ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான kollu dosa ரெடி. நல்ல முருகலாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட வந்து கார சட்னி ஆர் வெங்காய சட்னி, இல்லை அப்படின்னா தேங்காய் சட்னி, சிம்பிளாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சுட்டாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து மீதி தோசையை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து 2 தோசை தான் ஊற்ற போகிறேன். மீதி வந்து நான் இட்லி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு நம்மளோட சின்ன வெங்காய கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு வாய் பிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு என்னங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.